25,000க்கும் மேற்பட்ட வேகன்சியை உடைய இந்த எஸ்எஸ்சி ஜிடிகளுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சோ 8/12/2025 டிசம்பர் 8ஆம் தேதி தான் இந்த புதிய வகுப்புக்கான அட்மிஷன் வந்து முப்படையின் பயிற்சி மையத்தில் 2 கிளைகள் வேலூர் மற்றும் திருச்சியில தொடங்க இருக்குது. சோ ஜிடி தேர்வுகளுக்கான புத்தகங்களுமே பயிற்சி புத்தகங்களுமே எங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. 4 சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்கு. சோ நீங்க அது மட்டும் இல்லாம ஸ்டாட்டிக் ஜிகேக்கும் இருக்கு. சோ ஜிகே பார்ட்டை நீங்க தனியா தேடி போய் எங்கேயுமே ரிஸ்க் எடுத்து படிக்க வேணாம். அதெல்லாம் ஒரே புத்தகமா நாங்க கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே உங்களுக்கு இதை பத்தி எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சோ வேலூரா இருந்தா 6369536503 நம்பருக்கும், திருச்சியா இருந்தா 6369599585 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் அல்லது ஜிடி தேர்விற்கான புக்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சோ கிளாஸஸ் வந்து 2 பிரான்ச்சஸ்லயுமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா 8/12/2020. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு மத்திய காவலர் படையில சேர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group D எக்ஸாம்க்கான date announce பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேட் வரிசையாக எல்லாருமே எழுதிட்டு இருக்கீங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இதுக்கப்புறம் எழுத போறவங்களுக்கு சந்தேகம் இருக்கும், எவ்வளவு கொஸ்டின் தான் போட்டா வேலை கிடைக்கும்? மொத்தம் 100 கொஸ்டின், அது எவ்வளவு கொஸ்டின் போட்டா நம்ம ஒரு சேஃப் ஜோன் ஓகே அப்படிங்கிற ஒரு அளவுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதானே ஒவ்வொரு எக்ஸாமும் நம்ம எழுத முடியும். சும்மா ஒரு 100 கொஸ்டினுக்கு வெறும் 40 50 கொஸ்டின் போட்டு எனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன், போன வருஷம் மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா அதோட கூட குறைய இருக்கலாம். அப்ப அதை பத்தி தான் பார்க்க போறோம். அப்போ ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ப்ரிடிக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஓகேங்களா? ப்ரிடிக்ஷன் தான் திருப்பி சொல்லிட்டேன். இந்த ஒரு பிளஸ்க்கு மேல இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இது ஒரு நீங்க என்ன பயப்படாம எக்ஸாமுக்கு அதை நோக்கி நீங்க என்ன பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க எக்ஸாம். அதுக்காக நான் எப்பவுமே சொல்லிடுறேன், 100 கொஸ்டின்னா இத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ரொம்ப அதிகமாக அட்டன் பண்ணி நெகட்டிவ் மார்க் போயிடக்கூடாது. தெளிவா பேசலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எதுக்காக சொல்றேன்னா ஒரு விஷயம் சொல்றதுக்காக சொல்லிடுறேன். ஓகேங்களா? 90 மினிட்ஸ் கொடுக்குறாங்க. 25 science, 25 maths, 30 reasoning, 20 general awareness, current affairs, மொத்தம் 100 கொஸ்டின் இதுதான். ஓகேங்களா? அப்போ எல்லாத்தையும் உட்கார்ந்து அட்டன் பண்ணவும் கூடாது. திருப்பி நான் சொல்லிட்டேன், ஏன்னா நிறைய இதுக்கு எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. 0.033, அதாவது ஒரு கொஸ்டின் கரெக்டா போட்டீங்கன்னா 3 கொஸ்டின் தப்பா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கழிஞ்சு போச்சு. ஓகேங்களா? சரிக்கு சமமாயிரும். அதனால நெகட்டிவ் மார்க் இருக்கிறதுனால கண்ணா பின்னான்னு எல்லாத்தையும் அட்டன் பண்ணக்கூடாது. அப்போ ரொம்ப மினிமலாவும் அட்டன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்ப ஆவரேஜ் அட்டம்ப்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? அது ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் வேரி ஆகும். நான் ஜென்ரலா ஒரு ஆவரேஜ் அட்டம்ப்ட் நான் சொல்லிடுறேன். ஜென்ரலா நம்ம இந்த வருஷத்துக்கு, ஓகேங்களா, இந்த வருஷம் கட் ஆஃப் எதிர்பார்த்து ஒரு ஜென்ரலான ஒரு ஆவரேஜ் அட்டம்ப்ட்னா ஒரு 70, 65 டு ஒரு 72 அந்த ரேஞ்சுங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆவரேஜான அட்டம்ப்ட், கட் ஆஃப் கிடையாது, அட்டம்ப்ட். ஓகேங்களா? ஏன்னா இதுல ஷிஃப்ட் கஷ்டம் கூட குறைய ஈஸி இதெல்லாம் மேனேஜ் பண்ணி நார்மலைஸ்டு ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கோர் வரும். அதுதான் கட் ஆஃபா இருக்கும். அது நம்ம வந்து அதை வந்து மொத்தமா எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு பேர் அட்டன் பண்ணாங்க, இதெல்லாம் வச்சுதான் நம்ம பேச முடியும். இப்போ அதை பத்தி பேச முடியாது. ஓகேங்களா? அப்ப நம்ம இந்த அட்டம்ப்ட்ங்கிறத பாத்துக்கலாம். இப்போ நம்ம போன வருஷம் கட் ஆஃப் என்னது லைட்டா ஒரு தடவை பார்த்து வச்சுக்குவோமா? ஓகேங்களா? அது ஏன் பாக்குறோம் அப்படின்னா போன வருஷம் பேட்டர்ன் தான் இந்த வருஷமும் கொஞ்சம் வேரியா இருக்கும். ஓகேங்களா? அது என்னதான் சொல்லிடுறேன் பாருங்க.
இதுதான் போன வருஷம் ஆர்ஆர்பியே வெளியிட்ட அபிஷியல் கட் ஆஃப். சரியா? சும்மா நம்ம தான் ரெடி பண்ணல, இது ஆர்ஆர்பி போர்டுலே இருந்து வெளியிட்ட கட் ஆஃப் வா. சரிங்களா? 2019 கால்ஃபர் வந்ததா குரூப் டிக்குரியது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கேட்டகரி இருக்குது, ஓப்பன், எக்ஸ் சர்வீஸ்மேன். இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்கன்னா பாத்துக்கோங்க, நான் அதை பத்தி பேசல, ஓப்பன் கேட்டகரி பத்தி பேசுறேன். ஓகேங்களா? அப்போ அதுல அன்ரிசர்வ்டு, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் எல்லாருக்கும் தனித்தனியா. அப்போ அன்னைக்கு 2019ல ஓபிசிக்கும் இடபிள்யூஎஸ்க்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருந்தது. ஆனா இப்போ அப்படி இருக்காது, ஓப்பனா சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஓபிசிக்கும் இடபிள்யூஎஸ்க்கும் ரொம்ப நல்ல டிஃபரன்ஸ், பிறகு 15 மார்க் வந்து டிஃபரன்ஸ் இருந்திருக்கு. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. அதாவது இடபிள்யூஎஸ் வந்து போன வருஷம் மாதிரி நம்ம யோசிக்க முடியாது. ஓகேங்களா? ஆனா இப்பெல்லாம் ஓபிசிக்கு என்ன கட் ஆஃபோ இடபிள்யூஎஸ்க்கு கிட்டத்தட்ட அதுவே வந்துருது. அதனால இடபிள்யூஎஸ் போன வருஷத்தை நம்பி இருக்காதீங்க. போன வருஷம் 40 தான் சார் இருக்கு, பா அப்ப இந்த வருஷம் 45 போட்டதை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரியா? ரைட். அப்ப இங்க வந்துடலாமா? அன்ரிசர்வ்டு சார் 2 மார்க் இருக்குது, பர்சன்டேஜ் ஸ்கோர், நார்மலைஸ் ஸ்கோர். ரெண்டா பாக்காதீங்க, மேல இருக்கிறது தயவு செஞ்சு பாக்காதீங்க. ஓகேங்களா? மேல இருக்கிறது என்ன அப்படின்னா, இதுலயே வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஹையஸ்டா யார் எடுத்திருப்பாங்களோ அவங்களுடைய மார்க் தான் மேல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அதனால நம்ம இந்த விஷயத்த நம்ம என்ன செய்ய வேணாம், பார்க்க வேணாம். ஓகேங்களா? நார்மலைஸ்டு மார்க் தான் பார்க்கணும், அதுதான் கட் ஆஃப். ஓகேங்களா? பாருங்க, அன்ரிசர்வ்டுக்கு 60, 61ன்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? எஸ்சிக்கு 49, 50ன்னு வச்சுக்கோ. எஸ்டிக்கு வந்து 43.5, ஓபிசிக்கு 55.6, 56ன்னு வச்சுக்கோ. இடபிள்யூஎஸ் நான் பேசாதுன்னு சொல்லிட்டேன். ஓகே, இதுதான் ஜென்ரலான கட் ஆஃப். ஓகேங்களா? போன வருஷத்தோடைய கட் ஆஃப். போன வருஷம் காம்படிஷன் வேற, போன வருஷம் வேகன்சி வேற, போன வருஷம் சுச்சுவேஷனும் வேற. ஓகேங்களா? அதை இதையும் அப்படியே ஈக்குவலா ஒரே தட்டுல வச்சு பார்க்க முடியாது, வேரி ஆகும். அப்படி வேரி ஆகும்போது அப்ப இந்த வருஷம் எவ்வளவு சார் வரலாம் அப்படின்னா, பொதுவா பேசக்கூடிய கருத்து ஒரு 80+ தான் நல்ல ஒரு சேஃப் ஜோன். ஓகேங்களா? 80+ மார்க் வரணும். அட்டம் உட்காந்து 80 கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு இருக்காது, தெரிஞ்ச அட்டன் பண்ணுங்க, அவனுக்கு தப்பு சொல்லுங்க. தெரியாத கொஸ்டின் உட்காந்துட்டு 80 சார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு 80 கொஸ்டின் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு 30 கொஸ்டின் தப்பா போனா எல்லாமே போச்சு, டவுன்ல வந்துருவீங்க. ஓகேங்களா? இப்போ 80ங்கிறது ஒரு நார்மலைஸ்டு தான் ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மார்க் வந்து ஒரு நல்ல ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நல்ல சேஃப் ஜோன். ஓகேங்களா? அது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு 27, 28 இருந்தா கூட பரவாயில்ல. இது வந்து நார்மலைஸ் ஸ்கோர், எல்லாருக்குமே நார்மலைஸ்ட் ஆகும். இந்த அல்காரிதம் நிறைய பேருக்கு புரியாது, அதை போட்டு மண்டையை போட்டு உடச்சிக்கிடாது. சார் நான் அட்டன் பண்ண மார்க் ஆனால் நிறைய மார்க் எப்படி வருது இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காது. அது ஒரு பெரிய ப்ராசஸ், உனக்கு ஈஸியா இருக்கும், ஒரு சில ஷிஃப்ட் கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் ஆவரேஜ் மாதிரி வச்சுக்கோ. சரியா? அப்போ 80ங்கிறது ஒரு நார்மலைஸ்ட் மார்க் சேஃப் ஜோன். அப்ப நமக்கு 80 தொடணும்னா உன்னுடைய ஷிஃப்டோடைய கொஸ்டினை பொறுத்து. அதனாலதான் நான் ஆவரேஜ் அட்டம்ப்டா ஒரு 65ல இருந்து ஒரு 72, 75க்குள்ள வச்சிருந்தா அட்டம்ப்ட். ஓகேங்களா? அட்டம் போட்டிருந்தா கரெக்டா இருந்தது. கரெக்டான அட்டம் நான் சொல்றேன். திருப்பி 65ல உட்காந்துக்கிட்டு ஒரு 40 தான் கரெக்ட், மீதி 20 25 தப்பா போட்டா அதுக்கு 40 புரியாது. ஓகேங்களா? 72 அட்டன், ஒரு 72 அட்டன் பண்ணிருக்கேன்னா ஒரு 65 கொஸ்டின் கரெக்டா போட்டிருக்கேன், ஒரு 4-5 கொஸ்டின் 10 கொஸ்டின் தான் தப்பா இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. ஓகே, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகி அதான் அக்யூரேசிக்கு தான் மார்க். எந்த அளவுக்கு நீ கரெக்டா துல்லியமா ஆன்சர் பண்ற அந்த அளவுக்கு உன்னுடைய நார்மலைஸ்ட் ஸ்கோர் வந்து கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ இதுதான் நல்ல ஒரு அட்டம்ப்ட். கட் ஆஃப் இதை மைண்ட்ல வச்சுக்கோ, இதுதான் இருக்கும். ஆனா நான் இவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண வேணாம், இந்த அளவுக்கு கரெக்டான கொஸ்டின் அட்டன் பண்ணா தாராளமா என்னுடைய ஸ்கோர் வந்துடும். அப்போ மைண்ட்ல இதை வச்சுக்கோ. ஓகேங்களா? 100 கொஸ்டின் கேட்கறாங்க. அப்போ 100 கொஸ்டின்ல திருப்பி நான் மேல போறேன். 100 கொஸ்டின்ல உனக்கு தேவையானது இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு சமாச்சாரத்தை நீ அடிச்சாலே முடிஞ்சு போச்சு. 30, 20, 25, 55 மார்க் அப்படி சொலையா எடுக்கலாம். முடியலையா? சரி, ஒரு 50 மார்க் வச்சுக்கோ. 50 மார்க் இப்பவே கரெக்டான கொஸ்டின் 50 மார்க் உன் கையில இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சயின்ஸ் ட்ரை பண்ணி பாரு, படிச்சதுதான் வரும், கொஞ்சம் அப்ளிகபிளா வரும். சின்ன சின்ன சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஆசிட் பேஸ், அந்த நியூட்டன்ஸ் தேர்ட் லா ஊருக்கே தெரிஞ்சதுதான். படிச்சது வச்சு அப்ளை பண்ணி பாரு. 5-6 கொஸ்டின் வந்தா கூட லாபம் தானே. அப்புறம் எங்க வா, ஓகே, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அண்ணாச்சி வருவாரு, அவர் படிச்சிருந்தா நீ ஆன்சர் பண்ணலாம். அப்படி இப்படின்னு கூட்டி கழிச்சு ஒரு 70-75 கொஸ்டினை அட்டன் பண்ணி ஒரு 60-65 கொஸ்டின் கரெக்டா போட்டா நல்ல ஒரு மார்க் அப்படி தான் சொல்லணும். ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோ கட் ஆஃப்கான ஒரு வீடியோ தான். அட்டம்ப்டை வச்சு தான் நம்ம பேசுறோம், மார்க்கை வச்சு பேசல. ஓகேங்களா? ரைட்டா? Thank you.